அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு எழுத தயாராகும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. ஏற்கனவே டிஆர்பி பிஜி பட்டதாரி ஆசிரியர்கள், டிஆர்பி பிடி, பிஆர்டி, பிஇஓ, கல்லூரி டிஆர்பி, காலேஜ் டிஆர்பி தேர்வு பற்றியெல்லாம் டிஆர்பி பிளானரில் வெளியிடப்பட்டுள்ளது. டிஇடி தேர்வு, TET தேர்வு இந்த ஆண்டு நடைபெறுமா என்ற கேள்வி நிறைய மாணவர்களிடையே எழுந்துள்ளது. என்னிடமும் ஃபோன் மூலியமாகவும் நிறைய மாணவர்கள் கேட்டிருக்காங்க. முன்னாடி பதிவுலேயும் இந்த TET தேர்வு வருமா சார் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கமெண்ட் கேட்டிருந்தீங்க. TET தேர்வை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஜூலையில் கண்டிப்பாக வருது, கொடுத்தே தீரணும். ஏன்னா நவம்பர் டிசம்பருக்குள்ளே 2024லேயே TET கொடுத்துருந்துருக்கணும். பட் அந்த இதில் கொடுக்கல. பட் இந்த டைம் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அதுக்கடுத்து பிடிபிஆர்டி தேர்வு வரப்போகுது. அதற்கு முன்னாடியே TET தேர்வு வைத்து அந்த தேர்வுக்கான ரிசல்ட் கொடுத்துட்டு அப்புறம்தான் பிடிபிஆர்டி தேர்வு நடைபெறும். எஸ்ஜிடியுமே வந்து இதில் கொடுக்கல. இந்த TET தேர்வு முடித்த பிறகு எஸ்ஜிடியோட கால்ஃபர் வேக்கண்ட்டும் ஆட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக 2025இல் TET தேர்வு இருக்குது, பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது. அதே மாதிரி யூஜி நியமன தேர்வும் பிஆர்டி பிடி இந்த தேர்வுக்கும் அதே மாதிரி எஸ்ஜிடி தேர்வும் கண்டிப்பாக வரும். அதனால் வந்து வரும் பொழுது நாம் படிக்கலாம் என்று நினைக்காமல் இப்போ இருந்து நீங்கள் அந்த தேர்வுக்கு தயாராகலாம். அதே போல் இந்த 25/4/2025 கல்வி மானியக்குழு டிஸ்கஷன் அப்போ கூட இந்த TET தேர்வு பற்றி எல்லாமே சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஏப்ரல் 25/4/2025 கல்வி மானியக்குழு அந்த டிஸ்கஷன் அப்பையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜூன் ஜூலையில் வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வந்து நான் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதிவும் நான் போகிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்தது அந்த இதுக்கு கொடுக்குறதுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சம்மந்தம் இருக்கும். ஏன்னா வருன்றது ஓரளவுக்கு எங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி இந்த டைம் வரும் அப்படின்ற தகவல் தெரியாத நான் வந்து சொல்லலை. கண்டிப்பாக இந்த தகவல் தெரியும் வரும். அதனால் நீங்கள் தைரியமாக படிங்க. டெட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்க ஆரம்பிங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 கூட வருது. இப்போ டெட்டுக்கு படிக்கிறப்ப அந்த குரூப் 4க்கும் அதுக்கும் ஒரு 70% சேம் தான். ஸோ அதனால் இப்போ இந்த TET தேர்வும் படிங்க, அந்த குரூப் 4க்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதை வச்சு அந்த தேர்வும் எழுதலாம். ஏன்னா இதுக்கு அதுக்கும் ஒரு சில சப்ஜெக்ட் இப்போ இதில் வந்து சைல்டு டெவலப்மெண்ட் பேத்தாலஜியும் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கிலீஷும் வரும். குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா அது வராது. அப்போ அங்கே வந்து தமிழ் நிறையா படிக்க வேண்டியது வரும். இங்கேயுமே தமிழ் வந்து நமக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இதுக்கும் அதுக்கும் இந்த சைல்டு பேத்தாலஜி அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது உளவியல் மற்றும் ஆங்கிலம், இங்கிலீஷ், இதை தவிர மீதி இருக்க எல்லாமே அதுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த TET படிக்கிற மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4உம் ஏப்ரலில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, 25/4/2025இல். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு தயாராகிறது டெட்டுக்கும் குரூப் 4க்கும் நீங்கள் தேர்வு எழுதலாம். சில பேர் குரூப் 4 எக்ஸாம் எழுதி கிடச்சிச்சினாலும் TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து போஸ்டிங் போகிறப்ப அதுலேருந்து இந்த டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அதனால் ஒரு தேர்வு வெற்றி பெற்று போஸ்டிங் கிடைக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும். நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறது என்னென்னா, நம்ம எப்பயுமே வந்து இந்த தேர்வு வரும் அப்படின்னு சொல்லி வந்த பிறகு படிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. முன்னாடியே படிச்சுட்டாங்கன்னா வந்தப்போ அந்த தேர்வை சாதாரணமாக எதிர்கொள்ளலாம், அந்த தேர்வில் வெற்றி பெறலாம், நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஓகே, அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது Unique Academy chairman J Govindaraj. நன்றி, வணக்கம்.